அதாவது காலையிலேயே நாங்கள் சொல்லிவிட்டு தான் அவைக்கு சென்றோம். ஏற்கனவே மக்களவை மாநிலங்களவையிலே உள்ள கட்சித் தலைவர்களுடைய கூட்டம் நேற்று நடைபெற்று குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கிற தீர்மானத்தின் மீது பேசப்படுகின்ற விவாதத்திற்கு முன்னால் ஒரு நாள் நீட் தேர்வு குறித்து இன்றைக்கு இந்தியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிர் விளைவுகள், மாணவர்கள் போராட்டம், இது பற்றி பேசுவதற்கு நாம் ஒரு நாள் தனியாக பேச வேண்டும் என்று முடிவெடுத்து அந்த அடிப்படையில் ஒத்திவைப்பு தீர்மானம் எங்களுடைய அவையில் இருநூத்தி அறுபத்தி ஏழு விதியின் கீழும் மாநில மக்களவையிலும் அந்த விதியின் கீழும் கொடுத்திருந்தோம். ஆனால் அவைத்தலைவர் அதை ஏற்கவில்லை. அவர் சொன்ன விளக்கம், நீங்கள் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கிற போது இதை பற்றி பேசலாம் என்று சொன்னார். அவரிடம் நான் தனியாக பேசுகிற போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மற்றவர்களின் சார்பில் நான் சென்று பேசிய போது சொன்னேன், நாங்கள் பேசுகின்ற பல விஷயங்களில் ஒன்றாக இதுவும் விவாதத்தின் போது சொன்னால் மாறிவிடும். இரண்டாவதாக, இந்த முக்கியமான பிரச்சனைக்கு பிரதமர் கடைசியாக தன்னுடைய பதிலுரையின் போது எங்களுக்கு விளக்கம் அளிப்பாரா அல்லது இடையிலே கல்வி அமைச்சர் வந்து அவர் விளக்கம் தருவாரா என்பதற்கு உத்தரவாதம் தர முடியுமா என்ற போது தருவார் என்று எதிர்பார்க்க வேண்டும் என்றார். அப்படியெல்லாம் இல்லை. நாங்கள் இந்த பிரச்சனையை ரொம்ப தீவிரமாக கருதுகிறோம். திமுகவினுடைய நிலைப்பாடு தமிழ்நாட்டுக்கு நீட் தேவையில்லை என்பது. ஆனால் இந்தியா முழுவதும் இப்போது நடைபெற்ற இந்த நீட் தேர்வில் எழுபத்தி ரெண்டு மாணவ மாணவிகள் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது வாங்கியிருக்கிறார்கள். இது எப்படி இதுவரை நடந்ததே இல்லை. ரெண்டு மூணு பேர் தான் வெற்றி பெற்றிருப்பார்கள் அந்த அளவுக்கு. அடுத்து ஆள் மாறாட்டம் நடைபெற்றிருக்கிறது, எல்லாம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இத்தனை கோளாறுகளுக்கு இடையில் அதை சிபிஐக்கு பரிந்துரைத்திருக்கின்றார்கள். முதுநிலை மருத்துவ படிப்புக்கான தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆக மருத்துவ படிப்பு என்பது எவ்வளவு முக்கியமான ஒன்று, மாணவர்கள் எப்படி அதை தங்களுடைய கனவாக லட்சியமாக கருதுவார்கள். அப்படிப்பட்ட பிரச்சனையை பேசுவதற்கு நாடாளுமன்றத்தில் இடமில்லை என்றால் என்ன, நாங்கள் அங்கு இருப்பதில் என்ன பொருள் இருக்கிறது? முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் கூட்டத்தொடர் நடைபெறுகிற போது சில முக்கியமான பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை தருவது என்பது வழக்கம். இது இதற்கு முன்பு பல முறை நடந்திருக்கிறது. அப்படியே இல்லை என்றாலும் கூட இப்போது அவர்கள் அனுமதி மறுத்த போது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அத்தனை பேரும் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், இப்பொழுது ஒடிசாவில் இருக்கிற பிஜு ஜனதாதளம், கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லோருமே போராட்டம் நடத்தினோம், குரல் எழுப்பினோம். இது ஒன்றும் புதுமை இல்லை, இது ஆண்டாண்டு காலமாக நடைபெறுகிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் இப்படி அவை நடுவே வந்து கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தி அவையை நடக்க விடாமல் செய்வதற்கு முன்னோடியும் அதற்கு முழு இலக்கணமாக இருந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். நாங்கள் குரல் எழுப்பிக் கொண்டே இருந்தோம். நான் மீண்டும் அவைத்தலைவரை சந்தித்து சொன்னேன், இப்படியே தொடர்ந்து நடப்பது சரியாக இல்லை. இதற்கு முன்பெல்லாம் இப்படி பிரச்சனை தொடர்ந்து நடைபெறுகிற போது ஒரு நாள் அவை ஒத்திவைப்பார்கள், நாங்கள் திங்கட்கிழமையிலிருந்து விவாதத்தில் பங்கேற்கிறோம் என்று சொன்னதற்கு அவர் இசைவு தெரிவிக்கவில்லை. நான் எல்லோரையும் நீக்கம் செய்து விடுவேன் என்று தான் சொன்னார். ஆனால் திரும்பி மதியம் அவை தொடங்கியவுடன் அதே மாதிரி எல்லோரும் கோஷம் எழுப்பிக் கொண்டிருந்தார்கள். அப்போது காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பூலோ தேவி என்ற ஒரு பெண்மணி திடீரென்று மயங்கி விழுந்து விட்டார். மயங்கி விழுந்தவுடன் ஏழு நிமிடம் அவை ஒத்திவைத்தார்கள். வந்து மருத்துவர் அவரை சோதித்த போது, எங்களோட மருத்துவர் கனிமொழி இருக்கிறார், எல்லா தோழர்களும் இருந்தார்கள், பெண்கள் நிறைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். எல்லோரும் சூழ்ந்து நின்று பார்த்து சோதித்த போது மருத்துவர், நாடாளுமன்ற மருத்துவர் வந்து பார்த்தார். இருநூத்தி பதினாலுக்கு நூத்தி பதினாலு ஒருவருடைய இரத்த கொதிப்பு என்று சொன்னால் இது ரொம்ப அப்நார்மல் என்று சொல்வார்கள். சமயத்தில் பக்கவாதத்தில் கூட கொண்டு போய் விட்டுவிடும். அந்த அளவிற்கு ஒரு பெண்மணி உணர்ச்சி வசப்பட்ட காரணத்தினால் இவ்வளவு பாதிக்கப்பட்டு மயங்கி விழுந்து அவரை ஸ்ட்ரெச்சரில் கொண்டு போய் அனுப்பி அடுத்த நாலாவது நிமிடம் அவை நடவடிக்கைகளை தொடர்ந்து நடத்த ஆரம்பிக்கிறார்கள் என்றால் இரக்கமற்றவர்கள் இடையே வாழ்கிறோமே என்ற வேதனை எல்லோரையும் வாட்டியது. நான் அவைத்தலைவரிடம் மன்றாடினேன். திரும்பி அவை கூடியவுடன் என்னை எல்லாரும் எதிர்கட்சி சார்பில் பேச விழைத்த போது நான் பேசும்போது சொன்னேன், இந்த அளவிற்கு ஒருவருக்கு ரத்த கொதிப்பு வந்திருக்கிறது, நீங்கள் தான் எங்களுக்கு பாதுகாவலர், இவ்வளவு நடந்ததற்கு பின்னால் நீங்கள் தொடர்ந்து நடத்துகிறீர்களே, இது என்ன நியாயம்? ஒரு பாதுகாப்பு, ஒரு உறுப்பினருடைய உயிருக்கோ உடல்நலனுக்கோ பாதுகாப்பு தர முடியாமல் எப்படி இந்த அவை நடக்கும் என்றதற்கு அவர் அதெல்லாம் மருத்துவமனைக்கு அனுப்பியாகிவிட்டது என்று சொல்லி விவாதத்தை தொடர்ந்து நடத்த அனுமதித்தார். பாரதிய ஜனதா கட்சியினர் எல்லாவற்றையும் ரசித்துக் கொண்டிருந்தார்கள். ரொம்ப வேதனையாக இருக்கிறது. அரசியல் செய்யலாம், ஆட்சியில் இருக்கலாம், அதிகாரம் கையில் இருக்கலாம், ஆனால் மனிதாபிமானத்திற்கும் மனசாட்சிக்கும் மேல் எதுவுமே கிடையாது. அது எதிரியாக இருந்தாலும் சரி. உடன் ஒரு சக நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு பெண் இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளானதற்கு பின்னாலும் பிரதமரை புகழ்ந்து கொண்டு ஒரு உரை நிகழ்த்துவதிலே தான் அவருடைய கவனம் இருக்கிறது என்று சொன்னால் எங்கள் நாடு எங்கே போகிறது? நாடாளுமன்றத்தினுடைய நிலை என்ன? இதையெல்லாம் நாங்கள் தொடர்ந்து போராடினால் இன்னும் சில பேர் வயதானவர்கள் இருக்கிறார்கள், எங்களுக்கு அவர்கள் மீது அக்கறை இருக்கிறது என்ற காரணத்தினால் வெளிநடப்பு செய்துவிட்டு வெளியே வந்துவிட்டோம். இதை காணுகிற நாட்டு மக்கள் தான் சொல்ல வேண்டும். நீங்கள் ஏன் அவையை இடையூறு விளைவித்தீர்கள் என்று கேட்பார்கள். பேச அனுமதிக்காத காரணத்தால், பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் போராடுகிற காரணத்தால், சில மாணவர்களுடைய உயிர் பறிபோயிருக்கின்ற காரணத்தினால் இந்த பிரச்சனையை பேச வேண்டும் என்ற பொறுப்புணர்ச்சியோடு நாங்கள் கேட்க விழைந்த போது அனுமதி இல்லை என்ற போது ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்பட்ட முறையில் நாங்கள் குரல் எழுப்பினோம். இது எல்லோரும் செய்ததுதான், நாங்கள் மட்டும் செய்யவில்லை. ஆனால் இரக்கமே இல்லாமல் இவ்வளவுக்கும் பின்னால் தொடர்ந்து விவாதம் நடக்குது என்று சொன்னால் இந்தியா எப்படி மாறி இருக்கிறது, எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறது என்பதை எண்ணி கவலைப்படுகின்ற நேரத்தில் கடமையும் அதிகமாக இருக்கிறது என்பதைத்தான் எங்களை போன்றோர் உணர்கிறோம்.
இப்போ திங்கட்கிழமை மீண்டும் இதே பிரச்சனை.
திங்கட்கிழமை என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஏற்கனவே பேசி முடிவு செய்தது. இன்றைக்கு இந்த பிரச்சனை எழுப்பி திங்கட்கிழமை வந்து விவாதத்தில் பங்கேற்கலாம் என்பது. ஒருவேளை இதில் மாற்றம் இருந்தால் கூடி பேசுவோம், இல்லை என்றால் நாங்கள் கடமையில் தொடர்ந்து விவாதத்தில் பேசுவதற்கு நாங்கள் நிச்சயமாக அதற்கு தயாராக இருப்போம். அதில் ஒன்றும் மாற்றமில்லை. ஆனால் நான் நாட்டு மக்களுக்கு இதன் மூலமாக சொல்வது என்பது, இப்படி ஒரு நிலையை உருவாக்கி இதற்கு முன்னால் உடனே ஒத்தி வைப்பார்கள். வெங்கையா நாயுடு இருந்திருக்கிறார், அமீது அன்சாரி இருந்திருக்கிறார், அதுக்கு முன்னால் செகாவத் இருந்திருக்கிறார். இவர்களெல்லாம் இருக்கிற போதெல்லாம் ரொம்ப உறுப்பினர்களை மதிப்பார்கள். ஒரு சின்ன பிரச்சனை என்றால் கூட ஒத்தி வைப்பார்கள். ஆனால் ஒருவர் மயக்கம் அடைந்து விழுந்து இவ்வளவு உச்சக்கட்ட நிலைக்கு ரத்த கொதிப்பு சென்றதற்கு பின்னாலும் அரசாங்கம் விவாதம் நடத்துவதும் ரசிப்பதும் அதை அவைத்தலைவர் அனுமதிப்பதும், this is Indian parliament today.